சம்பங்கி என்பது அழகான மலர் மட்டுமல்ல, வாசனை மற்றும் வணிக ரீதியாக முக்கியமான பயிராகும். இது பெரும்பாலும் பூ மாலைகள், அலங்காரம் மற்றும் வாசனை திரவிய தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படுகிறது. தமிழகத்தில் சம்பங்கி சாகுபடி சிறந்த வருமானத்தை தரக்கூடிய ஒரு மலர் விவசாயமாக உள்ளது. சம்பங்கி வளர்க்க ஏற்ற நிலம் மணல் கலந்த களிமண், நல்ல வடிகால் வசதி கொண்ட நிலமாக இருக்க வேண்டும். நீர் தேங்கும் நிலம் சம்பங்கி செடிகளுக்கு பொருத்தமில்லை. நிலத்தின் பிஹெச் மதிப்பு ஆறு முதல் ஏழு வரை இருந்தால் செடிகள் ஆரோக்கியமாக வளரும். நிலத்தை ஆழமாக உழைந்து உரம் மற்றும் இயற்கை உரங்கள் சேர்த்தால் செடிகள் வலுவாக வளர்ந்து மலர்கள் அதிகளவில் கொடுக்கும். விதைகள் மற்றும் நட்டு முறைகள் சம்பங்கி வளர்ச்சிக்கு முக்கியமானவை. பெரும்பாலும் கொடி நட்டு முறை மற்றும் கிளை நட்டு முறை பயன்படுத்தப்படுகிறது. ஆரோக்கியமான கொடிகள் அல்லது கிளைகள் தேர்ந்தெடுத்து நன்கு உரமிட்ட நிலத்தில் நட வேண்டும். செடிகள் வரிசையாக நடப்பட்டால் பாசனம், பராமரிப்பு மற்றும் அறுவடை எளிதாகும். ஒரு ஹெக்டேருக்கு சுமார் இரண்டு ஆயிரம் முதல் மூன்று ஆயிரம் செடிகள் நடலாம். சம்பங்கி செடிகள் நல்ல சூரிய ஒளியை விரும்புகின்றன. தினமும் குறைந்தது ஆறு மணி நேர நேரடி ஒளி கிடைத்தால் மலர்கள் செழித்து வளரும். அதிக நிழல் சூழல் மலர்ச்சியை குறைக்கும். வெப்பமான மற்றும் மிதமான மழைக்காலம் சம்பங்கி வளர்ச்சிக்கு ஏற்றது. குளிரான பகுதிகளில் செடிகள் மெதுவாக வளரும். உரமிடல் சம்பங்கி சாகுபடியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாட்டு சாணம், பசுமை உரம் போன்ற இயற்கை உரங்களுடன் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் ஆகிய வேதியியல் உரங்களும் சரியான அளவில் வழங்கப்பட வேண்டும். மலர் மொட்டு உருவாகும் போது உரம் வழங்கினால் மலர்ச்சி அதிகரிக்கும். உயிரியல் உரங்கள் பயன்படுத்தினால் நிலவளம் உயரும். பாசனம் முறையாக வழங்கப்பட வேண்டும். சம்பங்கி செடிகளுக்கு அதிக நீர் தேவையில்லை. வாரத்திற்கு இரண்டு முறை பாசனம் போதுமானது. மழைக்காலத்தில் நீர்த்தேக்கம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். துளி பாசனம் முறையில் நீர் கொடுத்தால் செடிகள் ஆரோக்கியமாக வளரும். சம்பங்கி செடிகளுக்கு சில நேரங்களில் பூச்சி மற்றும் நோய் தாக்கங்கள் ஏற்படும். இலை துளைக்கும் பூச்சிகள் மற்றும் மொட்டு வண்டு முக்கியமானவை. இதை தடுப்பதற்கு இயற்கை பூச்சிக்கொல்லிகள், வேப்ப எண்ணெய் தெளிப்பு மற்றும் உயிரியல் மருந்துகள் பயன்படுத்தப்படலாம். அதிக ரசாயன மருந்துகள் மலர்களின் தரத்தை பாதிக்கலாம். சம்பங்கி மலர்கள் பொதுவாக நட்டு ஆறு முதல் ஒன்பது மாதங்களில் அறுவடைக்கு தயாராகும். அதிக மலர்கள் குளிர்காலம் மற்றும் கோடைக்கால ஆரம்பத்தில் கிடைக்கும். மலர்கள் அதிகாலை நேரத்தில் அறுவடைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். பறிக்கப்பட்ட மலர்கள் உடனே சந்தைக்கு அனுப்பப்படுகின்றன.
சம்பங்கி மலர்கள் சந்தையில் எப்போதும் அதிக தேவை பெற்றவை. திருமண விழாக்கள், மத வழிபாடுகள், மலர் மாலைகள், வாசனை திரவிய உற்பத்தி ஆகிய துறைகளில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் சம்பங்கி சாகுபடி விவசாயிகளுக்கு குறைந்த முதலீட்டில் உயர்ந்த வருமானத்தை தரும் ஒரு லாபகரமான பயிராகும். சரியான நிலம், பாசனம், உரமிடல் மற்றும் நோய் கட்டுப்பாடு பின்பற்றினால் சம்பங்கி விவசாயம் வெற்றிகரமாக அமையும்.